தமிழ் சினிமாவில் புரட்சியை ஏற்படுத்திய நகைச்சுவை நடிகர் vadivel பற்றிய தகவல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஒரு சாதாரண கூலி வேலையிலிருந்து திரையுலகில் நுழைந்து தனது தனித்துவமான நடிப்பால் அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தார். சூப்பர் ஸ்டார் படங்களில் நடிக்கும் அளவிற்கு உயர்ந்த இவரது திரைப்பயணம் அரசியல் பிரவேசத்தால் பெரும் பின்னடைவை சந்தித்தது. நடிகர் விஜயகாந்தை எதிர்த்து பேசியதால் பட வாய்ப்புகளை இழந்து திரையுலகை விட்டு விலகினார். பல வருட இடைவெளிக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியான maamannan படத்தின் மூலம் மீண்டும் ரசிகர்கள் மத்தியில் தோன்றிய vadivel தற்போது தீவிரமான வேடங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற பிரபுதேவாவின் நடன கான்சர்ட் நிகழ்ச்சியில் நடிகர் vadivel கலந்து கொண்டார். அப்போது அங்கு pettarav பாடலின் போது மேடையில் இருந்த prabhudeva வடிவேலுவை நோக்கி நகைச்சுவையாக சில நகைச்சுவை அசைவுகளை காட்டினார். அதற்கு வடிவேலுவும் இதே போன்று கிண்டலாக செய்து காட்டினார். அதன் பின் மேடையிலிருந்து கீழே வந்தார் prabhudeva. pettarav பாடலில் வடிவேலுவின் முடியை பிடித்து கலாய்த்து விட்டு ஆடுவது போன்றே வடிவேலுவின் தலைமுடியை கலைத்துவிட்டு வாயில் குத்துவது போன்ற சைகையை prabhudeva செய்தார். இதனால் வடிவேலுவின் முகம் சுளித்தபடியே கையை அசைத்துவிட்டு சென்றார். விடுவதற்கு மனமில்லாமல் prabhudeva மீண்டும் வடிவேலுவின் தலையை தொட்டு விளையாடினார். பிரபுதேவாவின் செய்கையால் vadivel சங்கடப்பட்டதை thanush உட்பட அங்கிருந்த அனைவரும் பார்த்தனர். பிரபுதேவாவின் செயல் நகைச்சுவைக்காக செய்தது என்றாலும் அது முரட்டுத்தனமாக இருந்ததாக ரசிகர்கள் பலர் சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். வடிவேலுக்கு பிரபுதேவாவின் செயல் பிடிக்கவில்லை என்பது அவரது முகபாவனையே காட்டிக் கொடுத்ததாகவும் பொது இடம் என்பதால் அவர் அமைதியாக இருந்ததாகவும் ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் ஒருவரின் உடலை அனுமதியின்றி தொடுவது சரியா, நட்பிற்காகவோ வேடிக்கையாகவோ இதுபோன்ற செயல்களில் ஈடுபடலாமா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். பழைய வடிவேலுவை காண முடியவில்லை என்றும் சிலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.